வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது சின்மயா நகரில் அமைந்திருக்க ஸ்ரீ செல்வ கணபதி மகாமேரு கும்பாபிஷேகம் முடிஞ்சதுங்க. அதோட சிறப்பு பூஜை 48 நாள் கழித்து சிறப்பு பூஜை பண்ணோம். அப்போ பண்ணப்பட்ட பூஜைகள் தான் மகாமேரு ஸ்ரீ செல்வ விநாயகர் அபிஷேகமும் ஹோமமும் வளர்க்கப்பட்டு சிறப்பாக பூஜை நடைபெற்றது. அதோட சில துளிகள் தான் நம்ம பார்க்குறோம். குருக்கள் vinayagar பெருமானுக்கு பன்னீர் அபிஷேகம், மகாமேருக்கும் பன்னீர் அபிஷேகம் பண்ணி வச்சது தாங்க பார்க்குறீங்க. அதோட லக்ஷ்மி பூஜையும் ஹோமக்கல் வச்சு ஹோமமும் வளர்த்தாங்க. மேலே பிரதோஷ சிவன் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. மேலே கோபுரத்தில் கலசங்கள் வைத்து பூஜை நடைபெற்றதுங்க. இந்த ஸ்ரீ செல்வ vinayagar எல்லாருக்கும் நிறைவேறாத பிரார்த்தனை எல்லாமே நிறைவேற்றி கொடுத்துருக்காரு.
மமாட்சத்ரவிணானாய திவஜோதி நமோஸ்துதே தத்ர தேவதா சுவர்ணலாஞ்சனம் ஓம் திரமாய புண்ணியத்ரமः கணபதி தேவதாதீராய அனுகிரகாதீனாः சித்தியரத்தேராभ्यर्मோ नमः ஓம் நமः மமோபார்த்தேடவர்தேஸ்வராः ஸ்ரீ பரமேஸ்வராட்யாः பரமேஸ்வரமேத்யர்த்தம் அத்ய பூர்வாபதைதேனாவதட்டாயாமஸ்யாயாம் பிரதமராயாமஸ்ய சுபாதிதோ சுபாभ्यां वैरवणे முகூர்த்தே அத்ய பிரம்மணாः திவ்யபராத்வே ஸ்வேதவராः கல்பே வைவஸ்வத மன்வந்தரேஷ்டாவகம் சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்மோத்வேவே பாரதவர்ஷே பரதக்கண்ணிமியோः दक्षिणे भारते सनात्ये वर्तमाने भवानिके प्रभवादे षष्ट्याः ब्रह्मस्तराणामध्ये श्रमाः महागणाधिपराभ्यमो नमः अक्षरान् समर्पयामि.
ஒவ்வொருத்தரும் அதோட சிறப்பை சொல்கிறாங்க. நாங்கள் இங்கே வந்துட்டு போனதால் ரொம்ப எங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்திருக்கு, மேலும் மேலும் உயர்றோம். எங்கள் வீட்டில் வேலை செய்கிற மேஸ்திரி அவரும் சொல்கிறாரு, எனக்கு இங்கே வந்துட்டு போய் செல்வ விநாயகரை வணங்கினதால் கும்பாபிஷேகம் எல்லா பூஜையிலையும் கலந்துக்கிட்டாருங்க. அவருக்கு நல்ல வேலை, மேலே மேலே வேலை அவருக்கு கிடச்சிக்கிட்டே இருக்குது. அதே போல் ஒரு குழந்தையும் அவளும் சொல்லிகிட்டு இருக்கா, இந்த மாதிரி என்னுடைய கணவருக்கு மேலும் மேலும் இங்கே செல்வ vinayagar தரிசனம் பண்ணதால தான் எங்களுக்கு மேலும் மேலும் அவருக்கு வேலை உயர்வு வந்திருக்கு, வீடு வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கா. அதே போல் தங்கை மகன் சண்டி ஹோமம் இதில் கலந்துக்கிட்டதால் அவனுக்கு திருமணம் ஆகியிருக்கு. இந்த மாதிரி நிறைய அற்புதங்களை ஸ்ரீ செல்வ கணபதி நடத்தி கொடுத்துருக்காரு.
பிள்ளையார் மேல சமர்ப்பிங்க அந்த அக்ஷதைய.
அதோட சில துளிகளை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
महागणपतिराभ्यमो नमः अर्घ्यं समर्पयामि.
பிள்ளையார் மேல 3 சொட்டு ஜலம் விடுங்க.
महागणपतिराय नमो नमः आचमनीयं समर्पयामि.
பக்கத்துலேயே துளசி மாடம், கிருஷ்ண பகவான் அமர்க்கலமாக வந்து உட்காந்துருப்பார்.
महागणपतिराभ्यमो नमः आचमनार्थं मुक्तदा समर्पयामि.
இங்கே ஒரு புறம் vinayagar
महागणपतिराय
கொழும் எய்தினை நன்று மறந்தனை ஞான கொழுந்தினை உன்னையில் வைத்தடி போற்றுகின்றேனடி.
பெருமானுக்கு அபிஷேகம் நடந்துகிட்ருக்கு, இந்த பக்கம் கலச பூஜை நடந்துகிட்ருக்கு.
அஸ்ய ஸ்ரீமன் மகாகணபதி தேவதாபியாக வேத மந்திர புஷ்பாஞ்சலிம் கரிஷே. சொல்லுங்க. வக்ரதுண்ட மகாகாய கோடி சூரிய சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவ சர்வ கார்யேஷு சர்வஹ மகா கணபதி வேத மந்திர புஷ்பாஞ்சலிம் வேத மந்திர புஷ்பாஞ்சலிம் கோடி நமஸ்கார புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி.
மகாகாய கோடி சூரிய சமப்பிரபா நிர்விக்னம் குருவேத சர்வ காரியேஷு சர்வ இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் மகாலட்சுமி பூஜையும் உள்ளடங்கியிருக்கு. புஷ்ப வேத மந்திர புஷ்பஞ்ச கோடி நமஸ்கார புஷ்ப சமர்ப்பயாமி.
ராஜம் பிரம்மணாம் பிரம்மணேஸ்வர ஆடாத்ரண்ணாரவ ஸ்ரீதாசாதனம் ஓம் மகாகணாதிபதியாய நமோ நம ஸ்வாஹா.
ஹோம வழக்க கணபதி ஹோம வழக்க ஆரம்பித்தாச்சு. மிக சிறப்பாக நடைபெறுது. கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனையை வைங்க.
ஓம் கணானாம் துவா கணபதிம் கவாமகே கவிம் கவீனாமுபமஸ்ரமஸ்தமம் கேச்சரா பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆன சிந்தனோதவே தசாதனம்.
கண்டிப்பாக ஸ்ரீ செல்வ vinayagar நடத்தி தருவார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயா.
ஓம் கணானாம் வா கணபதிமாமஹே கவிங்கவீனாம் உபவஸ்ரவத்ரமம் தேட்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆடாத்ரண்ணாரவசேதசாதனம் ஓம் பிரமா
கணானாம் துவா கணபதிம் கவாமகே கவிம் கவீனாம் உமமஸ்ரமஸ்தமம் கேச்சரா பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆன சிந்தனோதவே தசாதனம்.
ஹ்ரீம் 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 க்ளீம் க்ளாம் க்ளம் கம் கணபதே வரவரத சர்வஜன்மே வடமாளாய ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளாம் கங்கணபதாய வரம் க்ளாம் கங்கணபதாய வரவரத சர்வஜனே வசமானாய நம நம ஸ்வாஹா.
ஓம் ஹ்ரீம் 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 ஸ்வாஹா.
ஓம் நமோ ராகபதயே நமோ கணபதயே நமோ பிரதபதயே நமஸ்தே கஸ்து லம்போதராய ஏகதந்தாய விக்ன விநாசினே சிவசுடாய.
கரண்ட் தானாக தூங்குதா? எல்லாத்துக்கும் இந்த கிளைமேட்
உட்காந்துக்கிறீங்களா? காயின்ஸ் அப்படியே கையில் இந்த தட்டில் வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாம். தட்டில் வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றா உட்காந்துக்கோங்க அம்மா பக்கத்தில். என் கையில் இந்த தாமரை பூ ஒன்று எடுத்து அவங்க கையில் பண்ணுறீங்களா?
மாஸ்க்கு போட்டுக்க அம்மா கூப்பிட்டாங்க.
சந்திரசோதரே மமயே முனிகணவம் சிதமோட்சப்பிரதாயனி மஞ்சுளவாசினி வேதனுதே.
பங்கசவாசினி வேத பூஜித்தின சர்க்குணவர்ஷினி சந்தினுதே ஜய ஜய ஹே மதுசூதன மினி ஆதிலக்ஷ்மி சதபாலயமா.
ஜெய ஜெய ஹே மதுசூதன காமினி ஆதிலக்ஷ்மி பரிபாலய மா. ஜய ஆதிலக்ஷ்மி சதபாலய மா. கமலே கமலாயதாட்சம் பிரஹே ரமதே நமஹ.
கமலே கமலாலயே பிரசன பிரசன ஆதிலக்ஷ்மியே நமோ நமோ.
ஆதிலக்ஷ்மி கமலாய நமோ நம ஸ்வாஹா.
இருங்க, தேன் ஊற்றணும் ஒவ்வொன்றுத்துல ஒவ்வொன்றுத்துல காலி.
அடுத்த தாமரை ஒன்று காயின்ஸ் வச்சுக்கோங்க.
இருங்க இருங்க, காமிச்சு.
அடுத்தபடியாக தானிய லட்சுமி.
தானியலக்ஷ்மி.
நிவேதமஜே ஸ்ரீரசமுத்பவ மங்கள ரூபிணி மந்திர நிவாசினி மந்திர நோதே.
மங்களதாயினி அம்புஷவாசினி தேவ சர்கச்சத பாலயம ஜெய ஜெய ஹே மதுசூதன காமினி தானியலக்ஷ்மி பரிபாலயமா ஜெய தானியலக்ஷ்மி பரபாலயமா.
ஜய கே மதுசூதன காமினி தானியலக்ஷ்மி பரிபாலய ஜய தானியலக்ஷ்மி சதபாலய மாம். கமலே கமலாலாட்சம் ரமே நமः.
கமலே கமலாலய பிரசிட பிரசிட தானியலக்ஷ்மியே நமோ நம ஸ்வாஹா.
தானியலக்ஷ்மி துவாய ஸ்வாஹா.
அடுத்தபடியாக தைரியலட்சுமி.
நல்லா மன தைரியத்தை கொடுக்கணும்னு சொல்லி
அஸ்திரனுதே
பவபயஹரிணி பாவனி மோஷினி சர்க்குணநாசினி பாதனுதே ஜெய ஜெய ஹே மதுசூதன காமினி தைரியலக்ஷ்மி பரபாலயமா.
தைரியலக்ஷ்மி பரிபாலய ஜய தைரியலக்ஷ்மி சதபாலய மாம். கமலே கமலாலாட்சம் மகாதைரியலக்ஷ்மி துவாய ஸ்வாஹா.
கமலே கமலாலயம் பிரசிட பிரசிட தைரிய லக்ஷ்மி நமோ நம ஸ்வாஹா.
அடுத்தபடியாக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கஜலட்சுமியோட அனுக்கிரகத்தால நம்மளுக்கு எந்த விதமான திருஷ்டி, நோம்பல்கள், காத்திருஷ்டி, வேற ஏதாவது பில்லி சூன்யங்கள் அப்படி ஏதாவது இருந்தாலும் அதெல்லாம் நிவர்த்தி ஆகணும்னு சொல்லி நல்லா கஜலட்சுமியை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அப்படியே
விஜயலட்சுமி நமः. ஜய ஜய துர்கதிநாசினி காமினி சர்வபால பிரத சாஸ்திரமாஜே ரத கஜ துரபதாதி சமாம் பிரத பரிஜன மண்டித லோகனுதே.
ஹரிஹர பிரம்மஸ்வர பூஜித தாவண நிவரஜ பாலயதே ஜெய ஜெய ஹே மதுசூதன காமினி ஜலக்ஷ்மி ரூபேண பால
ஜய ஜய மதுசூதன காமினி கஜலக்ஷ்மி ரூபேண பரிபாலய மாம்.
கஜலக்ஷ்மி ரூபேண பாலயமா.
கஜலக்ஷ்மி ரூபேண சதா கமலே கமலாராஜம் ரிஹே ரமணே நமः. கஜலக்ஷ்மி ரூபாய ஸ்வாஹா.
கஜலக்ஷ்மியே நமோ நம ஸ்வாஹா.
அடுத்தபடியாக சந்தான லட்சுமி நல்லா பிரார்த்தனை.
ராகவி வர்தினி ஞானமயே குணகணவராதிலோகிதே தர்ஷினி சம்ஸ்வர போஜித கானனுதே.
சர்வ பிரதாபித தேவ முனீஸ்வர நவனித தாயின பாதனுதே ஜெய ஜெய ஹே மதுசூதன காமினி சந்தான லக்ஷ்மி பரபாலயமா.
சந்தானலக்ஷ்மி பரிபாலய மாம். ஜய சந்தானலக்ஷ்மி சதா பாலய மாம்.
சந்தான லக்ஷ்மி பரபாலயமா.
கமலே கமலாராஜம் ரமே நமः.
லட்சுமி நமோ நம ஸ்வாஹா.
லட்சுமீஸ்வராய நமோ நம
அடுத்தபடியாக விஜயலட்சுமி என்னன்னா பிரார்த்தனை பண்ணுவோம். எந்த ஒரு காரியங்களாக இருந்தாலும் நம்மளுக்கு ஜெயமாகணும் விஜயமாகணும்னு சொல்லி நல்லா பிரார்த்தனை பண்ணி அந்த விஜயலட்சுமி நன்னா கையெடுத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அப்படியே
விஜயலட்சுமி நமः. ஜெய கமலாசினி சத்கதிதாயினி ஞான விகாசினி கானமஜே அனுதினமர்ச்சித குங்குமதூஷித பூஷித வாசித வாத்யனுதே.
கனகதராசோசித வைதி விவந்தித சங்கரி தேசிக மன்மதய ஜய ஜய ஹே மதுசூதன காமினி விஜயலட்சுமி சதபாலயமா.
பிரார்த்தனை பண்ணிங்க. பிள்ளைங்க நல்லா படிக்கணும், நல்லா ஆயுளோட இருக்கணும், நல்ல புத்தி, நல்ல சிந்தனை, நல்ல கல்வி அறிவு திறன் கிடைக்கணும்னு சொல்லி வித்யாலட்சுமி நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அப்படியே
வித்யாலட்சுமி நமः. பிரணத சுரேஸ்வரி பாரதி பார்கவி சோக விநாசினி ரத்னமயே மணிமய பூஜித கர்ண விபூஷண சாந்தி சமப்பிரத ஹஸ்யமுகே.
நவநிதிதாயினி கல்மினி ஹர்ஷினி கமனித பலப்பிரத ஹஸ்தினுதே ஜய ஜய ஹே மதுசூதன காமினி வித்யாலட்சுமி சதபாலய மாம்.
வித்யாலட்சுமி சத பரிபாலயமா.
வித்யாலட்சுமி சதபாலய மா.
வித்யாலட்சுமி சத பாலயமா.
கமலே கமலாலய பிரசட பிரசட வித்யாலட்சுமியே நம நம ஸ்வாஹா.
கமலே கமலாலய கமலே கமலே நமः. வித்யாலட்சுமி நமோ நம ஸ்வாஹா.
இப்போ பாடுறாங்களா?
அக்கா காயின்ஸ் கொஞ்சம். அடுத்தபடியாக தனலட்சுமி, தனங்கள்லாம் அதிபதியான அந்த தனலட்சுமி நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அப்படியே
ஆ தம்பதியாதான். அப்படியா? வர
இந்தாங்க. இல்லைங்க, ஆ கீழே கொடுத்துருங்க.
நான் ஊத்திக்கிறேன். இது இவங்க ரெண்டு பேரும் ஊத்து. இல்ல இல்ல, இவங்க எல்லாம் சாப்பிடுறாங்க.
சமயத்துல இல்லைன்னா கையில எடுத்து விடுவோம். ஆள் வரலைன்னா பிரச்சனை இல்லை. இருக்க பூவா ஷேர் பண்ணிவிடுங்க.
இருக்கிறவாள முதல்ல தம்பதி கொடுத்துருங்க. தாம்பரம் மீதி இருந்ததுன்னா ஒரு தாம்பரையா அவ தம்பதி ரெண்டு பேரும் வச்சுக்க சொல்லுதான்.
கொடுத்துண்டு மீதி இருக்க ஆளை ஷேர் பண்ணி எடுத்துடுங்க.
பாருங்க, ஒரு இது ரெண்டு பேரும் வச்சுக்க சொல்லுதான்.
ஒரே பூவை ரெண்டு பேரும் சூடணும்.
ஒரு தாமரை தம்பதிகள் ரெண்டு பேரும் வச்சுக்கோங்க.
ஒரு பூ தான் ரெண்டு பேரும் வச்சுக்கிடணும்.
ஏன்னா தாமரை பத்தாதுங்கிறதுனால தான் ஒண்ணு தம்பதி வச்சுக்கோங்க.
அம்மா தனலட்சுமி ரூபேண பாலாய கமலே கமலாய கமலாயதாட்டம் பிரசீதவரேதவாஹ தன்னலட்சுமீராய நமோ நம ஸ்வாஹா.
அம்மா தனலட்சுமி ரூபேண பாலய கமலே கமலாலயே பிரசட பிரசட தனலக்ஷ்மி லக்ஷ்மியே ஸ்மாய நமோ நம ஸ்வாஹா. அப்படி ஒரு ஆளா போடுங்க.
எல்லாருமே
விஜய் வா.
மூத்த கணபதி இருக்குல்ல, கைலாயத்துக்கு லட்சுமி கணபதி லட்சுமி கணபதி அகலம் பவுடர் கீழே ஒரு அகலம் பவுடர் லட்சுமி லட்சுமி பண்ணீங்கன்னா ஒயிட் கலர் ஒயிட் கலர்
சர்வத்திர மகாமங்களேந்திராய கோபலேந்திராய அனுகிரகேந்திராப்ய நமோ நம ஸ்வாஹா.
அங்க போனோம், அங்க போனோம், அங்க போனோம்.
ஓம் நமः.
ஓம் கணானாம் துவா கணபதிம் கவாமகே கவிம் கவீனாமுபமஸ்ரமஸ்தமம் ஜேதரா
அம்மாச்சி பட்டு கேஷ தலை.
இந்தாம்மா
பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆன சிந்தன்னோதவே தசாதனம். ஓம் ஸ்ரீ மகா கணாதிபதயே நம நம ஸ்வாஹா.
ஓம் கணானாம் த்வா கிராபதிஹம் பவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்ரமம் தராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனஸ்ரன்னோனவசேத சாதனம் போம் பிரமாஹ கணாதிபதிராய நமோ நம ஸ்வாஹா. ஓம் பூர்ணா சுதிமுத்தமாஞ்சுஹாதி சர்வம் வைபோ.
ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீஸ்வர ராகவே கேதவே நம நம.
மாசம் உள்ள புதுசு இருக்கு, போ.
இதோ இருக்கா அம்மாச்சி.
போடு, மூக்குல போடு.
சர்வேந்திராய மகாம் யேந்திராய நமோ நமः. ஓம் கமலே கமலாயாட்ய பிரஹேத பிரஹேத மகாமேரு மகாமந்திரமஹ மூர்த்தேந்திராய நமோ நம ஸ்வாஹா.
மூர்த்தீஸ்வராய வஸ்திரா
அக்னிதேவதாதேந்திராய வஸ்திராய ஸ்வாஹா. நேத்ராய ஸ்வாஹா. அக்னி சமர்ப்பணவாதநேந்திராய ஸ்வாஹா.
டவர் ஃபேனை வச்சு அந்த பக்கம் போயிடுவாங்க.
இந்த முடிச்சிட்டு வச்சுமா. இந்த
இன்னொரு தேங்காய் கூட இருக்குல்லப்பா.
எதுமா எடுத்துருமா,
இங்கே ஒரு தேங்காய் ஒன்று இல்லை, அது சாத்தி வச்சுட்டாங்க. அது
இதோ இருக்கா, அதை எடுக்கிறேன்.
ரெண்டு இருக்கு, ரெண்டு தான்.
இருக்கு, அது பலிக்கு இப்ப
ஆமாம், ஒன்று தான் தேங்காய் தான் அது.
பலிக்கு
அதாம்மா ரெண்டு தான் இருக்கு.
ஒன்று உடச்சி இல்லை, ஒன்று தான் இது.
ஓகே ஓகே.
ஒன்று சண்டி ஹோமம், ஹோமம் அது.
ஐயா அதை வாங்கிக்கோங்க.
உங்கள் வீட்டில் கட்டல.
ஆஹா, அவ்வளவு.
நேத்ராய ஸ்வாஹா மகாவருணாய ஸ்வாஹா மகாதட்சிணாய ஸ்வாஹா மகாகிடார்வதீராய ஸ்வாஹா.
அந்த உதிரி அந்த பன்னீர் ரோஸ் வச்சிருக்கீங்களா, எல்லார் கையில புஷ்பத்தை கையில கொடுத்து வச்சுக்க சொல்லுங்க. அண்ணா இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அப்படியே.
அந்த விரிச்சு.